வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. புதிய முதலமைச்சராக, டெல்லியினுடைய புதிய முதலமைச்சராக ஆதிஷி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், ஷீலா தீட்சித் ரொம்ப நாள் இருந்தாங்க, சுஷ்மா ஸ்வராஜ் கொஞ்ச நாள் தான் இருந்தாங்க. இருந்த போதிலும் ஆதிஷி வந்ததனால் என்ன மாற்றம் ஏற்படும் ஆம் ஆத்மியில்? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து இதுக்குள்ளே போக முடியாது, சிஎம் ஆஃபீஸ்க்குள்ளே போக முடியாது, கோப்புகளில் கையெழுத்து போட முடியாது அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுத்த போது தான் கெஜ்ரிவால் வந்து அந்த பதவி விலகுறார். அதனால் நான் நேர்மையானவன், நேர்மையை நிரூபித்து விட்டு தான் நான் அந்த பொறுப்புக்கு வருவேன்னு கெஜ்ரிவால் சொல்கிறத டெல்லி மக்கள் எவ்வளோ தூரம் நம்புவாங்கன்னு நமக்கு தெரியல. ஏன்னா உச்சநீதிமன்றம் முத முதல்ல உங்களுக்கு பெயில் கொடுத்ததில்லை, அப்போவே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கண்டிஷன் போட்டு தானே கொடுத்தாங்க, அப்போவே நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? இல்லைங்க நான் பதவி விலகுறேன், ஏன்னா எனக்கு வந்து பதவிங்கிறது தோளில் போடுற துண்டு, அது தூக்கி போட்டு நான் போயிட்டே இருப்பேன். உச்சநீதிமன்றம் இவ்வளோ நான் வந்து நிரபராதியான பிறகு நான் வந்து முதலமைச்சராக வரேன் அப்படின்னு அப்பயே சொல்லியிருக்கணும். அப்பையெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க கிடுக்கி பிடி போட்டதுக்கு அப்புறம் இல்லை இல்லை நான் ரொம்ப மானம் உள்ளவன் அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்கிறத மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் பெரும்பாலானவங்க சொல்கிறாங்க. ஏன்னா எப்படி மக்கள் ஏற்றுக்க போகிறாங்கன்னு தெரியல, ஏன்னா ஒரு 5 மாதம் தான் இருக்குது. சரி, எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒருவரை வந்து ஒரு ஒரு நம்ம தங்களால் முடியலைன்னா ஒரு ஆளை போடுவாங்க. இப்போ ஜெயலலிதா ஓபிஎஸ்ஸை போட்டாங்க. ஆனால் மக்களுடைய நம்பிக்கை யாருன்னா ஜெயலலிதா தான். அது ஊழலாக இருந்தாலும் ஜெயலலிதா தான். ஆனால் இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு கட்சியாக இருக்கிறது ஆம் ஆத்மி. ஏன்னா ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து முதலமைச்சரை விட்டு எடுத்துட்டு இன்னொருத்தரை போட்டால் பலவிதமான சிரமங்கள் உண்டு. இப்போ சாம்பை சோரன் என்னாச்சு, ஹேமந்த் சோரன்ட்ட ஜெயிலுக்கு போகும்போது சாம்பை சோரன்ட்ட கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பதவி குடுன்னு கேட்ட உடனே அவர் வெளியில் வந்துட்டு bjp சேர்ந்துட்டார். அதுக்கப்புறம் உத்தவ் தாக்கரேட்டிருந்து எதுக்கு ஷிண்டே வெளில வந்தார்? பதவி ஆசை தான். இன்னைக்கு உத்தவ் தாக்கரேக்கே சவால் விடுறார். அதனால ரொம்ப நெருங்கிய நட்புள்ளவர்கள் அப்படின்னு அரசியலை பார்த்தோம்னா ஒரு உரையில 2 கத்தி இருக்க முடியாதுங்க, பிரச்சனை தான் எப்பயுமே. அதனால ஆதிசி பிரச்சனை பண்ணுவாங்க நம்ம சொல்ல. ஆனால் ஆதிசி அவர்கள் முதலமைச்சராக வந்த உடனே அவங்க சொல்ற முதல் டைலாக் என்ன? என்னைக்கு இருந்தாலும் சிஎம் டெல்லிக்கு வந்து கெஜ்ரிவாலுங்கிறாங்க. இப்போ எழக்கூடிய சந்தேகம் என்னன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் சீக்கிரம் வைங்கிறாங்க ஆம் ஆத்மி. அது வைக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் ஐயா modi சொன்னாதான் கேட்கும். அப்போ modi கவர்மெண்ட் எப்படி யோசிக்கும்? இப்போ உடனடியாக தேர்தல் வச்சாலும் இப்போ வந்து நான் சிறைக்கு போயிட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு நியாயம் தாருங்கள்னு கெஜ்ரிவால் கேட்பார். ஆனால் ஒரு 5 மாதம்னா இஷ்யூ வேற மாதிரி ஆகிட்டே இருக்கும். இன்றைக்கி இஷ்யூ பேஸ்டு மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ 5 மாசத்துல டெல்லியில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஆதிசி ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கெஜ்ரிவால்கிட்ட கேட்காம பண்ண மாட்டாங்க. அப்போ இயற்கையிலேயே மன்மோகன் சிங் சோனியா காந்திகிட்ட கேட்டு பண்ணாங்க அப்படின்னு bjp சொல்கிற மாதிரி இவங்களையும் சொல்லுவாங்க. பாருங்க, அவர் வந்து முதலமைச்சர் பதவியை உச்சநீதிமன்றம் சொன்னாங்கன்னு விட்டு கொடுத்துட்டாரு, ஆனாலும் முதல்வராக அவர் தான் இருக்காரு, அதிசி வந்து ஒவ்வொரு நாள் அவர்கிட்ட போய் ஐடியா கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் இன்னைக்கு டெல்லி மக்கள் கொஞ்சம் வித்தியாசமானவங்க. ஏன்னா ஒரு தனி மனிதருக்காக ஓட்டு போடுறதுன்னு இருக்குல்ல, அந்த தனி மனித வழிபாடுங்கிறது அங்கே கொஞ்சம் குறைவு. குறிப்பாக ஆம் ஆத்மி பார்ட்டி பொறுத்த வரைக்குமே அது வந்து எப்படின்னா, ஒரு கொள்கை சார்ந்த, ஏன்னா அந்த ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறவங்க என்னன்னா நிறைய அந்த புக்கு படிக்கிறவங்க, நிறைய அனலைஸ் பண்ணுறவங்க. இப்போ ஏழை மக்கள் எம்ஜிஆரை பார்த்தா ஓட்டு போடுறது, ஜெயலலிதாமா ஓட்டு போட்டு போடுறது, கலைஞரை பார்த்தா ஓட்டு போடுறது, ஸ்டாலினை ஓட்டு போடுறது, விஜய், இது இந்த மாதிரி மக்கள் இருக்காங்களா அந்த கட்சி. அந்த கட்சியில் வந்து பிரச்சனை இருக்காது. அந்த கட்சியில் தலைவர் தான் அல்டிமேட். அவருக்கு யார் ஒருத்தர் இப்போ ஓபிஎஸ் முதல்வராக ஜெயலலிதா ஆக்கிட்டு நாளைக்கு ஓபிஎஸ் தேர்தல்னு ஜெயலலிதா வைத்து நிற்க முடியுமா? வாக்கு வாங்க மாட்டார். ஏன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு அந்த அந்த இமேஜ். ஆனால் ஆம் ஆத்மியில் அந்த ஒரு சிக்கல் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லா மனிஷ் சிசோடியாவிலேருந்து கெஜ்ரிவால்லேருந்து ஆதிசி எல்லாருமே முகம் தெரிஞ்ச தலைவர்கள். குறிப்பாக பார்த்தா இவர் இருக்கார் பஞ்சாப் முதலமைச்சர், அவர் தனியாக அங்கே வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஆதிஷி அவர்கள் இந்த 5 மாநிலங்களில் பெரிய ஏதாவது ஒரு பெரிய புரட்சி பண்ணணும், பெரிய திட்டங்கள் கொண்டு, அந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வர இன்னைக்கு நிதி நெருக்கடி, மத்திய அரசு விடுமா? சப்போஸ் ஒன்றிய அரசு விடாம ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்கிறதுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சிந்திக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் bjp இல்லை, ஆனால் அங்கே அப்படி இல்லை, பெரிய பிரதான எதிர்கட்சியாக bjp இருக்குது, காத்துட்டு இருக்குது எப்போ ஆட்சிக்கு வரலான்ட்டு. அதனால இந்த தடவை வந்து 2 தடவை ஆம் ஆத்மி வந்து ஸ்கோர் பண்ணிடுச்சு. 2015 2019 அவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த முறை அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்தலுங்கிறது ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா கெஜ்ரிவாலை முன்னிறுத்தி பிரச்சாரம் பண்ண முடியாது. ஏன்னா அவர் வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லாத வரை அவர் நிரபராதி இல்லை. இன்னொன்று, கெஜ்ரிவாலுக்கு சுப்ரீம் கோர்ட் எப்போ வந்து ரிலீஃப் கொடுக்கும்? எப்பயுமே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரியான வழக்குகள், செந்தில் பாலாஜி என்ன கதை, இந்த மாதிரி வழக்குகள் முடியறதுக்கே ஒரு 4-5 வருஷம் ஆயிரும். 4-5 வருஷம் சும்மா சொல்கிறோம், அது லேட்டாகும். அப்போ அதுவரை அவர் முதலமைச்சர் பதவி ஏற்றுக்க மாட்டாரா? அப்போ ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்குது. இது ஆம் ஆத்மி எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. இன்னொரு 5 மாதங்கள் ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய ஒரு ஷாக்கான பீரியட் தான். இன்னும் சொல்லப்போனால் எந்த கொள்கை அரசியலை ஆம் ஆத்மி பேசுதோ அந்த ஆம் ஆத்மியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ விலகிட்டாரு, ஒரு அமைச்சர் விலகிட்டார். இது வந்து ஆம் ஆத்மியில வந்து தப்பு தப்பாக கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு அதுலேருந்தே வெளியில வராங்க. ஏற்கனவே பஞ்சாபில் இருக்கக்கூடிய 4 எம்எல்சிகள் வெளில போயிட்டாங்க, கவுன்சிலர்கள். அப்போ ஆம் ஆத்மியில கூட பணம் காசு அப்படிங்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. எல்லா கட்சியிலும் அதுக்கு தானே வராங்க, அதிகாரம் பணம் தானே. இதுல என்ன கொள்கைங்கிறது ஓரளவுக்கு தான். அப்போ ஆம் ஆத்மியும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. கடந்த கால தவறுகளிலிருந்து ஆம் ஆத்மி பாடம் கற்றுக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தனி மரம் தோப்பாகாது. ஆம் ஆத்மி என்ன நினைக்குது, நம்ம டெல்லியில் வந்துட்டோம், பஞ்சாப்ல வந்துட்டோம், அடுத்து குஜராத், யூபி, ஹரியானா. ஹரியானாவில் தனியாக நிற்கிறது தான் தப்பு இல்லை. ஆனால் ஹரியானால உங்கள் வலிமை என்ன, இன்னைக்கு உங்களுடைய நிலைமை என்ன? கெஜ்ரிவால் இன்னைக்கு இப்போதான் வந்திருக்காரு, அவருக்கு congress ஓட இந்தியா கூட்டணியுடைய சப்போர்ட் வேணுங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து நான் வந்து தனியாக தான் வந்து ஹரியானாவில் நிற்பேங்கிறது எந்த மாதிரியான மனநிலை? அது நல்லா தெரியுது, bjpக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மாதிரி தான். இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இல்லைங்க உள்ள ஓரளவுக்கு இருந்தார் modi, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அப்பா உன்னை வெளியில் விட்றேன், நீ வந்து ஹரியானாவில் தனியாக நில்லுன்னு சொன்னார், அதனால போய் தனியாக நிற்கிறாரு அப்படிங்கிற வாதம் மக்கள்கிட்ட எடுபடுமா எடுபடாதா? ஆமாங்க, உண்மைதாங்க. congress வந்து அங்கே போராடிட்டு இருக்குது ஜெயிக்கணும்னு இவர் பாட்டுக்கு தனியாக நிற்கிறாரு. அப்போ என்ன அர்த்தம்? அது ஆட்சியை பிடிக்க போறாரா? இன்னொன்று, இவருக்கும் காங்கிரஸுக்கு என்ன அங்கே கொள்கை முரண்பாடு? 3 சீட்டு தான் தர்றாங்கிற, 3 சீட்டுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. அப்போ congress வந்து என்ன பண்ணும்? இப்போ டெல்லியில் வந்து வரக்கூடிய எம்எல்ஏ தேர்தலில் என்ன சொல்லும்? உச்சநீதிமன்றம் வந்து கெஜ்ரிவாலை வந்து தப்பான ஆளுன்னு சொல்லிக்குது, அப்படி தானே பிரச்சாரம் பண்ணுவாங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், கெஜ்ரிவால் ஒரு தவறான முடிவை தான் தொடர்ந்து எடுத்துட்டு இருக்காரு. அவர் உச்சநீதிமன்றத்துக்கு பணிந்தான் ரிசைன் பண்ணாரே ஒழிய தார்மீக அடிப்படையெல்லாம் ரிசைன் பண்ணல. இதை வந்து எந்த மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க. உள்ள ஆம் ஆத்மி இருக்க தொண்டர்களுக்கே தெரியும்ல, முதல்லயே ரிசைன் பண்ணாமல் இப்போ ரிசைன் பண்ணுறதுனா என்ன சுயநலம் அது? இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஆதிசியை வச்சு நீங்கள் மேக்கப் பண்ணலாம் கட்சியை. ஆனால் இந்த 5 மாதங்கள்ங்கிறது ஒரு அக்னி பரீட்சை மாதிரி வரக்கூடிய காலங்கள். ஏன்னா bjp பார்த்துட்டு இருக்குது, congress பார்த்துட்டு இருக்குது. வரக்கூடிய தேர்தலில் இந்த ரெண்டு தடவை நீங்கள் வச்ச கோஷம் வைக்க முடியாது. இப்போ என்ன கோஷம் வைப்பீங்க? நாங்கள் சிறப்பான ஆட்சியை கொடுத்தோம், இப்போ ஏகப்பட்டாங்க பிரச்சனை இல்லாமல் அல்ல, மக்கள்கிட்ட ஒரு அதிருப்தி இருக்குது ஒன்று. இன்னொன்று, கெஜ்ரிவாலுடைய கைதை வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா அது வெவ்வேறு விளைவுகளை போயிடும். நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏற்கனவே அவங்க பண்ணியிருக்காங்க, பண்ணாமல் எப்படிப்பா ஒருத்தர் உள்ளே வைப்பாங்க? அது உச்சநீதிமன்றமே இதுவரை இவருக்கு ரிலீஃப் கொடுக்கல. முதலமைச்சர் ஆபீஸ்க்கே போவேணாங்கிற ஒருத்தர் எப்படி நீங்கள் முதலமைச்சர் ஆகுவீங்க? அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆதிசியை முதலமைச்சராக தற்காலிகமாக ஆக்கியிருக்கலாம் வழியா இன்னும் பிரச்சனை தீர்ந்த பாடில்லை. இன்னும் கழுத்துக்கு மேலே கத்தி தொங்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா மேலே வேலை பிஜேபிலாம் சும்மா விடாது. ஒரு பெரிய இந்தியா கூட்டணியில் இருந்தீங்கன்னாவது ஏதாவது இந்தியா கூட்டணி குரல் கொடுக்கும். அதை விட்டு நீங்கள் ரொம்ப தூரம் தள்ளி தள்ளி வர வர உங்களுக்கு ஆபத்து. கெஜ்ரிவால் ஆபத்தை உணராமல் இருக்கார். இந்த மாதிரி எத்தனையோ தலைவர்கள் வேகமாக வந்திருக்காங்க, டக்குன்னு போயிடுவாங்க. இதே கெஜ்ரிவால் என்ன சொன்னாங்க? குஜராத்தில் நாங்கள் அவ்வளோ சதவீதம் வாங்க போகிறோம், கோவாவில் ஆட்சியை பிடிக்க போகிறோம் சொன்னாங்களா இல்லையா? இந்த ரெண்டு, அதாவது என்னன்னா இலக்கு முயற்சி இருக்க வேண்டியது. அதுக்காக ரொம்ப ஓவரான முயற்சி இருக்கிறது வந்து கெஜ்ரிவாலுக்கு நல்லது. இதே கெஜ்ரிவால் தான் வாரணாசியில் பிரதமர் modi எடுத்து தோற்று போனார். ஏன் இதே ஆதிஷி தான் போன தடவை டெல்லியில் வந்து பாராளுமன்ற தேர்தலில் முதல்ல தோற்று போனாங்க. அதனால் 2 தடவை வாய்ப்பு கொடுத்த மக்கள் மறுபடியும் அதே வாய்ப்பை கொடுப்பார்களாங்கிற சந்தேகம். ஏன் அதை உறுதிப்படுத்துகிறோம்னா, கெஜ்ரிவாலை சிறையில் போடுறாங்க. அந்த அனுதாபம் இந்த எம்பியில் எதிரொலிக்கலையே. போன தடவை நடந்த எம்பி தேர்தலில் ஆம் ஆத்மி தோக்குது, congress தோக்குது, எப்படி தோத்துது? அப்போ எப்படி bjp ஜெயிக்குது? இப்போ bjp மக்கள் விரும்புகிறாங்கன்னு தானே அர்த்தம். அதனால தேவையில்லாமல் கையை சுட்டுக் கொள்கிறார் கெஜ்ரிவால். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.